கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உபவாசத்தின் 28ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். வசனத்தை கவனிப்போம். லூக்கா 17ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஒருவன் மாத்திரம் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து நன்றி சொல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். 10 பேர் குஷ்டரோகிகள் சுகம் அடைந்தார்கள். இயேசு கிறிஸ்து கேட்கின்றார், சுகம் பெற்றவர்கள் 10 பேர் அல்லவா, மிகுதி 9 பேர் எங்கே என்று சொல்லி லூக்கா 17:17 நாங்கள் கவனிக்கலாம். இயேசு கிறிஸ்து கேள்வி கேட்கிறதை. ஒருவன் மாத்திரம்தான் நன்றி சொல்ல வந்திருக்கிறான். காரணம், அவர்கள் முதலாவது பட்டணத்துக்கு புறம்பே தங்க வைக்கப்பட்டிருந்தவர்கள். இரண்டாவது, அவர்கள் எதிர்பாராத நேரத்திலே காலத்திலே ஒரு அற்புத சுகம் கிடைத்தது. பொதுவாக சுகம் கிடைத்தவுடன் அவர்கள் எல்லாரும் சுகம் கிடைக்கும் வரை கடவுளை தேடுவார்கள். சுகம் கிடைத்தவுடன் மீண்டும் தங்களுடைய இயல்பான வாழ்க்கையை தேடி ஓடிவிடுவார்கள். அவர்கள் சுகம் பெற்றவுடன் தங்களுடைய மனைவி, பிள்ளைகள், உறவுகளை தேடி ஓடிவிட்டார்கள். கடவுளுக்கு நன்றி சொல்ல அவர்களாலே முடியவில்லை. கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, முதலாவது நாங்கள் ஆரோக்கியமாக இருப்பதே ஆண்டவர் செய்கின்ற அற்புதம், கிருபை என்பதை மறக்கக்கூடாது. அனுதினமும் பல தீமைகள் எங்களை சூழ இருக்கின்றன, விபத்துக்கள் எங்களை சூழ நடக்கின்றன. அனுதினமும் எங்களை பாதுகாக்கின்றவர் கர்த்தர் என்பது தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசிக்க வேண்டிய காரியம். நானும் நீங்களும் அப்படி விசுவாசிக்கிறது மாத்திரமல்ல, அவைகளை அறிக்கை பண்ண வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அதை எதிர்பார்க்கிறார். அதனால்தான் வேதத்திலே நாங்கள் சங்கீதம் 50 பார்க்கிறோம், ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லி. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு அற்புதத்துக்கும் நம்மை உண்டாக்கின தேவன் தான் காரணம் என்று நாங்கள் விசுவாசிப்பதுடன் அறிக்கை பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். அன்புள்ள பரலோக தகப்பனே, நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் பல விதமான சூழ்நிலையில இருந்து தூக்கி எடுக்கப்பட்டிருக்கிறோம், மீட்கப்பட்டிருக்கிறோம்.
நாங்கள் எல்லாவற்றுக்காகவும் நன்றி செலுத்த அந்த இருதயத்தை தாங்கப்பா. ஒவ்வொரு காரியத்திலும் நாங்கள் தவறாமல் நன்றி சொல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே நன்றி சொல்ல மறந்திருந்தால், ஸ்தோத்திரம் செலுத்த மறந்திருந்தால் எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, நீர் செய்த எல்லா நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். Luzern பட்டணத்திலே ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். உங்களையும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.